துபாயில மட்டும் தங்கம் ஏன் இவ்வளவு மலிவா கிடைக்குதுன்னு தெரியுமா? துபாய் நாட்டு பெண்கள் கழுத்துல எப்படி இவ்வளவு தங்கம்னு ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? செம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்குள்ள போக போறோம், வாங்க பார்க்கலாம். துபாயில தான் தங்கம் இருக்குதா இல்ல தங்கத்துல துபாய் இருக்குதான்னு கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு தங்கத்துல கார், தங்கத்துல மாளிகை, தங்கத்துல வாட்ச்னு போடுற துணியில இருந்து சாப்பிடுற உணவு வரைக்கும் தங்கம் தான். துபாயில தங்கம் கிராம் கணக்குல இல்லாம கிலோ கணக்குல விற்பனை பண்றாங்க. துபாயை சிட்டி ஆஃப் கோல்டுன்னு சொல்லுவாங்க. துபாய் நாட்டோட வளர்ச்சியில ஆயில் அண்ட் டூரிசம் எந்த அளவுக்கு முக்கியமா இருக்குதோ அதே அளவுக்கு கோல்டுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு. நம்ம ஊர்ல எப்படி மீன் வாங்குறதுக்கு மார்க்கெட் இருக்குதோ அதை விட பெருசா துபாயில தங்கம் வாங்குறதுக்கே மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. தினமுமே இந்த மார்க்கெட்ல 1000 கிலோ கணக்குல பிசினஸ் நடக்குது. துபாயில இவ்வளவு தங்கம் இருக்குதே, அப்போ துபாயில தான் தங்கம் உற்பத்தி ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. துபாய், சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் கானா மாதிரியான நாடுகள்ல இருந்து தான் கச்சா தங்கத்தை துபாய்க்கு இம்போர்ட் பண்றாங்க. இம்போர்ட் பண்ற கச்சா தங்கத்தை அழகான ஆபரணங்களா மாத்துறாங்க. சில வேலைப்பாடுகள் துபாயில மட்டுமே நடக்குது. துபாயில தயாரிக்கப்படக்கூடிய இந்த தங்கம் ரொம்பவே பியூரா பார்க்கறதுக்கும் ரொம்ப தனித்துவமா அழகா இருக்கும். இந்த தங்க ஆபரணங்கள் துபாயில மட்டும் இல்ல, உலகம் முழுக்க விற்கப்படுது. துபாய் ஒரு வருஷத்துக்கு 1200 டன் தங்கம் விற்பனை பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, இதுலயே துபாய் செட்டில் ஆயிடும் போல. துபாயில தங்க மார்க்கெட் எவ்வளவு பெருசுனா 4086 கம்பெனிஸ் இந்த தங்கம் செய்யறதுல கொடிகட்டி பறக்குறாங்க. உலகமே கொரோனால உயிரை கையில புடிச்சிட்டு சுத்தின நேரத்துல கூட துபாய் 5,52,000 கோடிக்கு தங்கம் விற்பனை பண்ணிருக்காங்க. அவன் அவன் அந்த டைம்ல இட்லி கூட வாங்க முடியாம இருந்தா, ஆனா துபாயில தங்கமே வாங்கியிருக்காங்க. நம்ம இந்தியர்களுக்கு தங்கம்னா ரொம்ப பிடிக்கும், கரெக்டா? கல்யாணம் தொடங்கி காது குத்து வரைக்கும் தங்கம் தான் மேஜர் ரோல் பிளே பண்ணுது. அதனாலேயே துபாயில தங்கத்துல முதலீடு பண்ற முதல் நாடுனா நம்ம இந்தியா தான். இரண்டாவது இடத்துல பாகிஸ்தான், சவுதி அரேபியா, கனடா மாதிரியான நாடுகள் இருக்காங்க. இந்த உலகம் முழுக்க துபாயோட தங்கம் அப்படின்னா அதுக்கு தனி பெயர் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் துபாய் தங்கத்தோட தரமும் தூய்மையும் தான். இதை பீட் பண்றதுக்கு உலகத்துல எந்த தங்கத்தாலையும் முடியாது. துபாயில ஜுவல்லர்ஸ் எவ்வளவு தங்கம் விற்கிறாங்களோ எல்லா தங்கத்தோட தரத்தையும் தூய்மையையும் துபாய் நாட்டு அரசாங்கம் தனியா செக் பண்ணி தான் சர்டிபிகேட்டே கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, எல்லா ஜுவல்லர்ஸும் அவங்க கடையில விற்கப்படக்கூடிய கோல்டு ஐட்டம்ஸோட தரத்துக்காகவும் தூய்மைக்காகவும் ஹால்மார்க் பிரிண்ட் பண்ணியே தீரணும். இந்த ஹால்மார்க் மூலமா விற்கப்படக்கூடிய தங்கம் எத்தனை கேரட்னு நமக்கு தெரிய வரும். ஹால்மார்க் இல்லாத இல்ல கலப்படமான தங்கத்தை துபாயில விற்பனை பண்ணோம் அப்படின்னா UAE anti fraud லா படி 2 வருஷம் ஜெயில் இல்லைன்னா 2 கோடி வரைக்கும் அபராதம் விதிக்கிறாங்க. துபாயை தவிர்த்து பல நாடுகள்ல தங்கம் வாங்கணும் அப்படின்னா நீங்க பலவிதமான டாக்ஸஸை கட்டணும். எக்ஸாம்பிளுக்கு இந்தியாவுல VAT, GST, customs duty, labour charge அப்படின்னு ஏகப்பட்ட டாக்ஸஸ் மற்றும் சார்ஜஸை கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து வாங்குறாங்க. இதனாலேயே தங்கத்தோட விலை ஏறுது. ஆனா துபாயில நீங்க தங்கம் வாங்கணும் அப்படின்னா வெறும் 5% மட்டும் தான் டாக்ஸ் போடுவாங்க. அதுவும் 2018க்கு அப்புறமால இருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலயும் ஒரு செம மேட்டர் ஒன்று இருக்கு. துபாய்க்கு வரக்கூடிய டூரிஸ்டர்ஸ் இந்த 5% டாக்ஸை ரீஃபண்டும் வாங்கிக்க முடியும். நீங்க முழு துபாயில எத்தனை கடை ஏறி இறங்கினாலும் தங்கத்தோட விலை ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க கடை மாறி மாறி ஏறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்டர்நேஷனல் கோட் பிரைஸ் தான் ஃபாலோ பண்றாங்க. ஸோ இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பிரைஸ் மாறினா மட்டும்தான் இங்க பிரைஸ் மாறும். நீங்க துபாயில எங்கேயுமே தங்கத்தோட விலையை நெகோஷியேட் பண்ணவே வேண்டாம். ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான். இங்க இருக்கக்கூடிய டிசைன்டு ஜுவல்லர்ஸ்க்கு மட்டும்தான் ரேட்டு டிஃபர் ஆகும். வேற எந்த நாடுகள்லையும் இல்லாத அளவுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே துபாயில மட்டும்தான் இருக்கும். அதை கையால உருவாக்குறாங்களா இல்ல மிஷினால உருவாக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து தங்கத்தோட விலை மாறும். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தங்கத்தோட விலை ஒன்று தான், ஆனா அதன் மூலமா உருவாக்கப்படக்கூடிய ஆபரணங்களோட விலை தான் மாறும். துபாயில ஃபேமஸான ஒரு கோல்டு மார்க்கெட் இருக்கு. துபாயோட ஃபேமஸான கோல்டு மார்க்கெட் அப்படின்னா இந்த கோல்டு சாக் தான். இதை துபாயோட கோல்டு ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. இங்க இல்லாத பிராண்ட்ஸே கிடையாது. தாமாஸ், மலபார், ஏன் கல்யாண் ஜுவல்லர்ஸ் கூட இங்க இருக்கு. இங்க நீங்க எந்த கடையில வேணாலும் வாங்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலயுமே பியூரிட்டியான கோல்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகத்தோட எல்லா நாட்டு டிசைனும் இங்க கிடைக்கும். விண்டேஜ் கலெக்ஷன்ல ஆரம்பிச்சு இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய கலெக்ஷன் வரைக்கும் இந்த மார்க்கெட்ல கிடைக்கும். இப்போ நீங்க துபாய்க்கு போயிட்டீங்க அப்படின்னா டியூட்டி சார்ஜஸ் இல்லாம உங்களால எவ்வளவு தங்கம் வாங்க முடியும் தெரியுமா? Central Board of Indirect Taxes and Customs படி யார் யார்கிட்டலாம் வேலிடான பாஸ்போர்ட் இருக்கோ அவங்களால துபாயில இருந்து இந்தியாக்கு தங்கத்தை வாங்கிட்டு வர முடியும். நீங்க ஒரு ஆணா இருந்தீங்க அப்படின்னா 20 கிராம் வரைக்கும் இல்ல 50,000 ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை வாங்கிட்டு வர முடியும். இதுவே நீங்க ஒரு பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா 40 கிராம் வரைக்கும் இல்லனா 1 லட்சம் வரைக்கும் மதிப்புள்ள தங்கத்தை இந்தியாவுக்கு வாங்கிட்டு வர முடியும். இது எதுக்குமே டாக்ஸஸ் கிடையாது. அதுவே நீங்க கஸ்டம் டியூட்டி சார்ஜஸ் பே பண்ணணும் அப்படின்னா 40ல இருந்து 100 கிராமுக்கு 3%, 100ல இருந்து 200 கிராமுக்கு 6%, 200 கிராமுக்கு மேல 10% கஸ்டம்ஸ் டியூட்டி பே பண்ணி நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்துக்கலாம். பட் இதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. நீங்க துபாயில 6 மாசத்துக்கு மேல ஸ்டே பண்ணியிருந்தா மட்டும்தான் இது உங்களால முடியும். அப்படி இருந்தாதான் 13.7% சார்ஜஸோட 1 கிலோ தங்கம் வரைக்கும் உங்களால கொண்டு வர முடியும். அதுவே 6 மாசத்துக்கு குறைவா இருந்தீங்க அப்படின்னா 38.5% சார்ஜஸ் பே பண்ணணும். அப்படி நீங்க பே பண்ணி வாங்குனீங்கன்னா நம்ம இந்தியாவில் விற்கப்படக்கூடிய ரேட்டை விட அதிகமா கொடுக்க வேண்டியது இருக்கும். நீங்க இது வரைக்கும் துபாய் போயிருக்கீங்களா? இல்ல இனிமே தான் போக போறீங்க அப்படின்னா மறக்காம தங்கத்தை வாங்கிட்டு வந்துருங்க.